அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, உடலுறவுக்கு முன் என்ற தலையங்கத்தில் அன்புக் கடி என்ற தலையங்கத்தில் பார்ப்போம். துணைவரின் உடலை கடிப்பது, நாவால் துளாவுவது அல்லது சூப்புதல், குறிப்பாக கழுத்து அச்சுகளில் அன்புக்கடிகள் பதிந்துவிடக்கூடும். வெளியில் தெரியும் பகுதி மீது அச்சு படிந்து அதன் மூலம் தம்பதியருக்கு இடையில் என்ன நடந்தது என்பதை மக்கள் விளங்கிக் கொள்ளும்படி விடுவதற்கு அனுமதி இல்லை. கழுத்தில் ஓர் அச்சு விடப்பட்டால் அது மறையும் வரை அதை கவனமாக மறைப்பது அவசியம். தன் துணைவர் தன் உடலில் அச்சு பதித்து விட்டுள்ளார் என்பதை பெருமையாக காட்டிக்கொள்வது இஸ்லாத்திற்கு புறம்பானது, விலக்கப்பட்ட செயல். அத்துடன் இவ்வாறான அன்பு கடிகளானது துணைவிக்கு வலி, இரத்த காயம் ஏற்படாதவாறும் சைக்கோத்தனமாக இல்லாதவாறும் அமைய வேண்டும். சிலர் உடலுறவின் குரூர இன்பம் காண்பதற்காக துணைவின் உடலில் நகங்களினால் கீறுதல், சிகரெட்டினால் சுடுதல் போன்ற வக்கிரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இது இஸ்லாத்தில் அறவே அனுமதி இல்லாத தன் துணையின் உடல் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கின்ற வன்முறையாகும். மேலும் இவை சட்டத்துக்கு பொறுப்பானவர்களிடம் உடனடியாக முறைப்பாடு செய்யப்பட்டு தண்டனை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டிய குற்றமாகும். அடுத்ததாக உடலை பிடித்து விடுதலும் தடவுவதலும் என்ற தலைப்பில் பார்ப்போம். பிசைதலும் வருடுதலும் முன் விளையாட்டின் ஒரு பகுதியாக தம்பதியினர் இருவரும் ஒருவருக்கொருவர் உடல்களை மென்மையாக பிடித்து விடுதலும் பிசைதலும் தடவி நீவி வருதலும் அவசியம். இது பாலியல் கிளர்ச்சி ஊட்டுவதற்கு திறன் மிக்கதொரு வழியாகும். ஒருவர் கைகள், தோள்பட்டைகள், முதுகு, வயிறு, தொடைகள், கால்கள், பாதங்கள் உட்பட உடலில் எல்லா பகுதிகளையும் தடவி கோதி இச்சையை தூண்டும் வகையில் பிடித்து விடலாம். எண்ணெய் அல்லது நறுமணம் பொடிகள், பவுடர் போன்ற மசகு பொருளை பயன்படுத்தி இதை செய்யலாம். தம்பதியினர் இருவரும் ஒருவருக்கொருவர் கிளர்ச்சி மண்டலங்களை உடலில் உச்ச பாலுணர்வை கிளப்பக்கூடிய பகுதிகளை தேடி அறிய வேண்டும். இந்த பகுதிகள் ஒருவரில் உடல்வாகையை பொறுத்து வேறுபடும். இவை உடல் எந்த பகுதியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எனினும் பெரும்பாலான மக்களுக்கு பொதுவான சில கிளர்ச்சி மண்டலங்கள் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக ஆண்குறி, கந்து, மதனபீடம் இரண்டும் நுண்ணுணர்வுகள் உள்ள மண்டலங்களாகும். அதிக நுண்ணுணர்வு பகுதிகளும் காதுகள், பிரடி, மார்பகங்கள் மற்றும் முளைக்காம்புகள், தொடைகளின் உட்பகுதி, முழங்கால் பிற்பகுதி, பிண்டம், உள்ளங்கால், கால் விரல்கள் இயல்பாகவே ஆண்குறி மற்றும் பெண்குறி ஆகியன அடங்கும். இந்த பகுதிகளை மென்மையாக பிடித்து விடுவதும் நீவி கொடுப்பதும் துணைவருக்கு பாலுணர்வு கிளர்ச்சியூட்ட உதவும். ஒருவர் தம் துணைவருக்கு இன்பம் தருவது இன்ஷா அல்லாஹ் நட்கூலிக்குரிய ஒரு நற்செயல் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பாலுறுப்புகளை தொடுவதும் கொஞ்சுவதும். துணைவரின் பாலுறுப்பை தொட்டு நீவி கொஞ்சுவதில் தவறேதுமில்லை. உண்மையில் முன்விளையாட்டின் ஒரு பகுதியாக தம்பதியினர் ஒருவருக்கொருவர் பாலுறுப்புகளை நீவி விளையாடுவது ஊக்குவிக்கப்பட்டுள்ளது. மனைவி கணவனின் ஆணுறுப்பை பிடித்து நீவலாம். கணவன் அவள் பெண்குறியை தொட்டு வருடலாம். இவை துணைவரின் உடலுறவுக்கு ஆயத்தமாகுவதற்கு திறனுள்ள ஒரு வழியாகும். இது விஷயமாக பெண்ணின் கந்துவை கிளிட்டோரிஸ் கிளர்ச்சியூட்டுவது முக்கியம். அது பெண்ணுடைய பிறப்புறுப்பில் பெண்குறியில் முன்பாகத்தில் உள்ள சிறிய நுண்ணுணர்வு மிக்க நிமிர்வு பெறக்கூடிய ஒரு பகுதி. இதனால் ஆழ்ந்த பாலியல் இசைவு ஏற்படும். கை கொண்டு பரவச நிலை அடையச் செய்தல். கணவன் தன் கைகளையும் கைவிரல்களையும் பயன்படுத்தி மனைவியை பரவச நிலை அடையச் செய்வதற்கு அனுமதி உண்டு. அதேபோல் மனைவியும் தன் கையால் கணவனை பரவச நிலை அடையச் செய்யலாம். குறிப்பாக கணவன் இதை மனைவிக்கு செய்து விடுவது ஊக்குவிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் பெண்களுக்கு பரவச நிலையை அடைய கூடுதல் நேரம் பிடிக்கும். இப்னு ஆபித் ரஹ்மத்துல்லாஹ் தம்பதியினருக்கிடையில் ஒருவருக்கொருவர் கைகளை கொண்டு பரவச நிலை அடைந்து கொள்வதை பற்றி கூறும் பொழுது, ஒருவர் திருப்தி பெற அனுமதிக்கப்பட்ட ஒரு பொருளிலிருந்து தன் துணைவரின் உடல் பாகத்திலிருந்து தன்னை திருப்திப்படுத்திக் கொள்கிறார். ஆம், அவளின் முழு உடலிலிருந்தும் அவர் பாலியல் திருப்தி பெறுவதற்கு உரிமையுண்டு என்று அவர் கூறுகின்றார். இன்னும் பல தலைப்புகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் அதை பற்றி பார்ப்போம். முழு நிர்வாணமாக இருப்பதற்கு அனுமதி உண்டா, மறைவான பகுதிகளை பார்த்தல், அடுத்தது மறைவான பகுதிகளை பார்த்தல், உணவுப் பொருட்களை கொண்டு கிளர்ச்சி ஊட்டுதல், பாலியல் துணை கருவிகளை சாதனங்களையும் தம்பதிகள் உடலுறவின் போது பயன்படுத்தலாமா என்ற பல தலைப்புகளில் இன்ஷா அல்லாஹ் பின்வரும் வீடியோக்கள் வரும். எனவே இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சந்தேகங்கள் எதுவும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.